சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்தவரை நான் உன்னிடம் பேச வைக்கப் போகிறேன். இது உன் சாயப்பாவின் வாக்காக எடுத்துக்கொள். உனக்கு பிடித்தவர் உனக்கு பணமோ பொருளோ தர வேண்டிய அவசியமில்லை. அன்பு என்பது நம் மீது அக்கறையாக பேசக்கூடியது மட்டும்தானே. நாம் அவரிடம் இருந்து விலை மதிப்பற்ற பொருட்களை எதுவுமே நாம் எதிர்பார்க்கவில்லை. அவரிடம் இருந்து வரும் உண்மையான அன்பின் வார்த்தைகள் மட்டும்தான் அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகிறாய். நீயோ அவரிடம் பேச தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ உன் மனதிற்குள் அதை ரகசியமாக வைத்திருக்கிறாய். ஆனால் ஏற்கனவே இதை என் காதில் போட்டுவிட்டார். ஆகையால் தான் என் குழந்தைகளின் ஆசையை நிறைவேற்றப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த உலகில் அவரவர் தகுதிக்கு ஏற்ப அவரவர் நம்மை பற்றிய வதந்திகளை பரப்பிக் கொண்டே இருக்கலாம். யார் எப்படி சொன்னால் உனக்கு என்ன? என் குழந்தைகளை பற்றி எனக்கு தெரியும். நீ யாரிடமும் நல்லவர்கள் என்று பெயர் எடுக்க முயற்சிக்க வேண்டாம். அது சில நேரங்களில் நன்மையே நம்மை தரம் தாழ்த்தி கொள்ளும் நிலை வந்துவிடும். நீ உன் சுய மரியாதையை கூட சில இடங்களில் இழக்க நேரிடும். ஆகையால் என் குழந்தைகளிடம் எப்பொழுதுமே சொல்கிறேன், நீ நீயாகவே இரு. நீ பாசம் வைத்தவரோ உன் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் புரிந்து பிரிந்து சென்று விட்டாரே என்று யோசிக்காதே. நம்மிடம் இன்னும் எத்தனை நாட்கள் ஆகியும் பேசவில்லையே என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தைகள் மானத்தை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? இதோ நான் புறப்பட்டு சென்று விட்டேன். நீ பாசம் வைத்தவர்களை உன்னிடம் பேச வைப்பதற்காக என் வேலையை ஆரம்பித்து விட்டேன். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இந்த உலகத்தில் வேஷம் இல்லாத அன்பு மட்டுமே நமக்கு எதையும் சாதிக்க உதவும். ஒருவரிடம் நாம் அன்பாக இருப்பது போல் நடித்துவிட்டு நமக்கான காரியம் அவரிடம் முடிந்த பிறகு அவரை வெறுத்து ஒதுக்குவது என்ன நியாயம்? அது என் குழந்தைக்கு அழகு இல்லை. அவரிடம் பழகும்போது எதிர்பார்ப்புகளை பார்த்து பழக வேண்டாம். என் கண்ணே, அன்பு ஒன்று தானே நிரந்தரமானது. பின் ஏன் நிரந்தரம் இல்லாத எதையோ எதிர்பார்த்து பழகி கொண்டிருக்கிறாய்? நம்மால் முடிந்தவரை எப்பொழுதுமே உண்மையாகவே இருப்போம். இங்கு உன்னுடைய நிராகரிப்பவர்களை கண்டு துவண்டு விடாதே. எவன் ஒருவன் உன்னை தூக்கி எறிகிறானோ அப்பொழுதே புரிந்து கொள், இறைவன் நம்மை எந்த இடத்திற்கு அழைத்துச் செல்ல போகிறான் என்று. நாம் எவ்வளவு வயதாகி இருந்தாலும் நம் மனம் பக்குவம் பட்டால்தான் வாழ்க்கை இனிமையாக மாறும். நாம் செல்லும் பாதையும் தெளிவாகும். பாதையை தெளிவாக இருந்தால்தானே நாம் பயணம் செய்ய முடியும். ஆகையால் தான் சொல்கிறேன், இந்த சாயப்பாவின் துணையோடு நீ பயணங்களை எளிதாக போகிறாய், வாழ்க்கையை இனிமையாக்கப் போகிறாய், உன் கோரிக்கைகளும் நிறைவேறப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.